பிரம்மசக்தி தாயானவள் பேச்சியம்மையோடு எண்ணிருந்த மெய்ப்படங்கள் 21 இஷ்ட தெய்வங்களோடு பூலோகம் செல்ல வேண்டும் என்று அந்த வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டு அங்கிருந்து புறப்படுகிறாள்.
வாங்கிக் கொண்டு சரி.
பகவானுடைய மகிமை பெற்று காசி என்று சொல்லக்கூடிய அந்த புண்ணியமான பதிலே வந்திருக்கின்றாள்.
ஓஹோ.
அந்த கங்கையிலே நீராடி காசியிலே வாழுகின்ற அந்த காசி விஸ்வநாதருக்கு சேவைகளை செய்து அந்த வடநாடு பாதை வழியாக வருகிறாள். அந்த வடநாடு பாதை வழியை விட்டு வரிசையுடனே புறப்பட்டு ஆந்திரா என்று சொல்லக்கூடிய இந்த மாநிலத்தில் வந்திறங்கி
இறங்கி
அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இறைவன் ஏழுமலை ஐயன் ஏழுமலையானை கைதொழுது வரங்கள் பெற்று அங்கிருந்து புறப்பட்டு சென்னை மாநகரத்திலே வருகிறாள். அந்த சென்னை மாநகரத்திலே வந்திறங்கி காஞ்சிபுரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறாள் ஸ்ரீ காமாட்சி அம்மையானவள்.
அம்மா
அந்த காமாட்சியை கைதொழுது வரங்கள் பெற்றுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு என்ன அவள் பல தேசங்கள் செல்ல வேண்டும் என்று தேநீர் எந்த மழை பொழியோ மழை பொழியோ
பெற்றுவிட்டு எங்க எங்க வருகின்றாள் என்று தேனிருந்து மழை பொழியும் மழை பொழியும்
தேநீர் எந்த மழை பொழியோ மழை பொழியோ
தேனிருந்து மழை பொழியும் மழை பொழியும்
சென்னை மாநகரத்திலே நகரத்திலே
சென்னை மாநகரத்திலே நகரத்திலே
வாராள் அம்மை வாராள் அம்மை வாராள் அம்மை நல்ல தேவி வாராள்
வாராள் வாராள் வாராள் அம்மை வாராள் வாராள் அம்மை நல்ல தேவி வாராள்.
வாராள் வாராள். மஞ்ச நல்ல முகமழகா முகமழகா
மஞ்சள் நல்ல முகமழகா முகமழகா
மருதோணி கையழகா கையழகா
மருதோணி கையழகா கையழகா
அவள் அக்காளோ தங்கையுமா அக்காளோ தங்கையுமா அழகழகா அம்மை வாராள்
கையுமா கையுமா அக்காலோ தங்கையுமா அக்காலோ தங்கையுமா அழகழகா அம்மை வாராள்.
தங்கையுமா தங்கையுமா. ஐயா பொருடைய சாஸ்தாவோடு சாஸ்தாவோடு வாராளே அம்மையவளோ.
சாஸ்தாவோடே பொருளைய சாஸ்தாவோடே சாஸ்தாவோடே வாராளே அம்மை அவள்.
பக்கத்தில வைரவரோ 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 அழகு பிள்ளை பூதத்தாரோ பூதத்தாரோ பூதத்தாரோ
வைரவனோ பக்கத்துல வைரவனோ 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 அழகு பிள்ளை பூதத்தாரோ பூதத்தாரோ பூதத்தாரோ.
வைரவரோ தவசு நல்ல தம்பூரானோ அம்மைக்கு தான் கூட வர.
நல்ல தம்புரானோ அம்மைக்கு தம்புட வர.
சுடலை நல்ல மாடனோடு வாராளே அம்மையவள்.
சுடலை நல்ல மாடனோடு வாராளே அம்மையவள்.
அந்த இசைக்கு நல்ல அம்மையோடு இன்பமோடு வாராளையா.
இசக்கி நல்ல அம்மையோடு இன்பமோடு வாராளையா.
அந்த சப்பாணி மாடனோடு மாடனோடு மாடத்தீயோ கூட வர.
சப்பாணி மாடனோடு மாடனோடு மாடத்தீயோ கூடே வாராள்.
எண்ணியிருந்த பைபிள்கள் 21 தெய்வங்களோடு அந்த பகவானுடைய மகிமை பெற்று அம்மையானோடு புறப்படுகிறாள்.
சரி.
சென்னை மாநகரத்திலே வந்து வடபழனி என்று சொல்லக்கூடிய பதிலே அமர்ந்திருக்கக்கூடிய கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் அப்பர் சரவண முருகப்பெருமானை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து பல தேசங்கள் செல்ல வேண்டும் என்று தாம்பூரம் பதி வழியாக
வழியாக
செங்கல்பட்டு வருகிறாள்.
சரி.
அந்த செங்கல்பட்டு என்று சொல்லக்கூடிய பதிலே அமர்ந்திருக்கிறாள். ஆதி சக்திக்கு மூத்தவளாக விளங்கக்கூடிய ஆதி பராசக்தி அம்மையானவள்.
ஓஹோ.
அந்த மேல்மருத்துவர் சலமதிலே அடிபணிந்து சேவைகள் செய்துவிட்டு விருதாச்சலம் என்று சொல்லக்கூடிய பதி கடந்து விழுப்புரம் காடு விட்டு
காடு விட்டு
அங்கிருந்து புறப்பட்டு திருச்சி மாநகரில் வருகிறாள்.
ஆமா, இப்ப டோல்கேட்லாம் இருக்கு.
ஆமா, திருச்சி மாநகரில் வந்து இறங்கி அந்த மலைக்கோட்டையில் அமர்ந்து கொண்டிருக்கிறான் விநாயகர் பெருமான் உச்சி பிள்ளையார்.
ஆமா, ஃபாஸ்டாக் டோல்கேட்ல எல்லாம் ஃபாஸ்டாக்ல எல்லாம் பணத்தை கட்டிட்டு வந்துட்டே இருக்காங்க.
என்னப்பா ஆமா,
பைபாஸ் இல்லையா? ஊருக்குள்ள போட்டான்.
மலைக்கோட்டையில வந்து கொண்டிருக்கிறாள் ஆண்டவன் உச்சி பிள்ளையார்.
ஓஹோ.
அந்த உச்சி பிள்ளையார் கைதுள்ளது வரங்கள் பெற்றுவிட்டு
வரங்களை வெற்றி விட்டு
அந்த கல்லணை என்று சொல்லக்கூடிய பதியில வந்து இறங்கி கல்லணையில் தீர்த்தமாடி நீராடி மாத்தொடுத்து
இறங்கி கல்லணையில் தீர்த்தமாடி நீராடி மாற்றொடுத்து
கல்லணையில் தீர்த்தமாடி நீராடி மாத்தொடுத்து
கல்லணையில் தீர்த்தமாடி நீராடி மாற்றொடுத்து
அந்த கல்லணையில் நீரோ ஆடி நீரோ நீராடி மாத்தொடுத்து
ஆடி ஆடி கல்லணையில் தீர்த்தமாடி தீர்த்தமாடி நீராடி மாற்றொடுத்து கல்லணையில் தீர்த்தமாடி தீர்த்தமாடி நீராடி மாற்றொடுத்து.
கல்லணை என்று சொல்லக்கூடிய பதியிலே வந்து இறங்கி கல்லணையிலே தீர்த்தமாடி மாத்துடுத்து நீண்ட குழல தன்னை முடித்து அங்கிருந்து புறப்பட்டு நேரம் ஸ்ரீரங்கம் வருகின்றாள்.
சரி.
ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கின்றார் ஸ்ரீ அனந்த பத்ம சுவாமிகள்.
ஆமா, அனந்த பத்மநாபன்
ஸ்ரீரங்க சுவாமிகளை கைதொழுது வரங்கள் பெற்றுவிட்டு ஆமா அங்கிருந்து புறப்பட்டு எங்க வருகிறாள்?
ஸ்ரீ அரங்கநாதனை கைவிட்டு எங்க எங்க வருகிறார்?
சமயபுரம் வருகிறாள்.
ஓஹோ,
சமயபுரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறாள்.
ஆமா,
நாகமாகவும் நாக தேவதையாகவும் சமய புறத்தாளாகவும் சமயபுர மாரியம்மையாகவும் அந்த இடத்திலே வந்து இறங்குகின்றாள்.
தேவதையாகவும் சரி. ஆமா,
அந்த இடத்திலே வந்து இறங்கி சமயபுரத்தாளை வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்ட மையானவள் எப்படி வருகிறாள்? நாக தேவதை இழைத்துக் கொண்டு நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
அழைத்து கொண்டு
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த, ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, எங்கும் அங்கமெல்லாம் விளங்கும் தைரியமா, எங்கும் அங்கமெல்லாம் விளங்கும் தைரியமா, விளையாடு பாம்பே வளைந்தாடு பாம்பே.
விளையாடு பாம்பே வளைந்தாடு பாம்பே விளையாடு பாம்பே அழைத்தாடு பாம்பே.
அத்தி மரம் மதில முட்டையிட்டு, அத்தி மரம் மதில முட்டையிட்டு, ஆவரம் காடதில குஞ்சி பொறித்து,
மரமதிலே முட்டையிட்டு அத்தி மரப்பதிலே கொண்டையிட்டு ஆலமரத்தடியிலே
வேண்டியவர் தினமும் மிக்க புகழ் ஐயனாரோ
வரத்தினமும் புகழ்.
ஐயா விரைந்தே புறப்படுவார். ஆதிசிவன் ஓடி வாரா.
காலகால
மாயவாரோ
சட்டையை போட்டுறாங்க.
பூ போட சாம்பிராணி கரண்டி எடுத்துட்டு வாடே. கங்கு எடுத்துட்டு வா, கங்கு சாம்பிராணி எடுத்துட்டு வா.